வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச கோதுமை ரவை பாசிப்பருப்பு சேர்த்து கஞ்சி தாங்க செய்ய போகிறோம். இந்த கஞ்சி வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த கஞ்சிக்கு சைடிஷாக வடகம், வத்தல், அப்பளம், மோர் மிளகா, ஊறுகாய் இதெல்லாமே வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது வெறுமனா குடிக்கவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமை ரவையில் அதிகப்படியான நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கிறனாலைங்க எடையை குறைக்கிறதுக்காகட்டும், ரத்த சர்க்கரையை அளவாக கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்காகட்டும், இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்காகட்டும், எலும்பு வலுப்பெறதுக்கு, செரிமான கோளாறுகளை சரி செய்யறதுக்கு, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. நான் கஞ்சிக்கு தாளிக்க ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேங்க. தேங்காய் எண்ணெய் விருப்பப்படாதவங்க ஆயில், கடலை எண்ணெயிலையும் கூட தாளித்து விட்டுக்கலாம். கஞ்சி வைக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி உடச்ச பெருவெட்டு கோதுமை ரவையை எடுத்துக்கும் போதுங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பெருவெட்டு கோதுமை ரவை எடுத்து நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. இந்த கோதுமை குக்கரில் செய்கிறதுனாலங்க ஊற வைக்காமலும் செய்யலாம், ஊற வச்சும் செய்யலாங்க. ஊற வச்சு செய்யும்போது கொஞ்சம் கூடுதல் சுவையில் இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இது கூட தாளிக்க அரை டீஸ்பூன் சீரகம். சீரகம் தாளிக்க விருப்பப்படாதவங்க இடிச்சும் கூட சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட ஆறு ஏழு பூண்டு பல் பொடியாக நறுக்கி வச்சுருக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பூண்டு பல் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட சின்ன சைஸில் ஒரு தக்காளி. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட கொஞ்சம் பொடியாக நறுக்குன மல்லித்தழை, கொஞ்சமாக மிளகுத்தூள். மிளகுத்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. கஞ்சி குடிக்கும் போதும் கூட பொடிச்ச மிளகுத்தூள் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்து குடிச்சிக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ அரை மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கிறேன். கோதுமை ரவையை சேர்த்துக்கலாங்க. ஊற வச்ச தண்ணியும் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, இது ஊற வைக்கலைங்க, கழுவி தான் வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு சம்பா ரவையும் சம்பா கோதுமை ரவையும் இது கூடவே கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. மொத்தம் ஒன்றே கால் கப் எடுத்திருக்கேன். இதில் ஆறு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. முதல்ல ஒரு கப் தண்ணி ஊற வச்சது ஊற்றிட்டேன். இப்போ கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. பத்தலைன்னா டேஸ்ட் பார்த்துட்டு பொடி உப்பு கலந்துக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்துட்டு மூடி போட்டுக்கலாங்க. மீடியம் ஹை ஃப்ளேமில் நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். கஞ்சி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா பூ மாதிரி வெந்து மலர்ந்து இருக்குங்க ரவை.
இந்த பக்குவத்தில் இருக்கும்போது போது சரியாக இருக்குங்க. இப்போ நம்ம சரியான அளவில் தண்ணி வச்சிருக்கனாலங்க கஞ்சி சரியாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொதிக்க வச்ச சுடு தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்து கலந்து இந்த கஞ்சி குடிச்சிக்கலாங்க. அப்படி இல்லாட்டி ரொம்ப தண்ணியாட்டம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஞ்சியை சுண்ட வச்சுக்கலாம். ஒரு சிலர் வந்துங்க நார்மலாக கஞ்சி வச்சு குடிக்கும்போது குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வெங்காயம், பூண்டு, தக்காளி, மல்லித்தழை, சீரக மிளகெல்லாம் சேர்த்து செய்து கொடுக்கும்போதுங்க நல்லா மணமாகவும் இருக்கும். அவங்க கூடுதலாக ஒரு கப் எக்ஸ்ட்ரா வாங்கியும் குடிப்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அருமையான சுவையில் சத்தான ஆரோக்கியமான கோதுமை ரவை பாசிப்பருப்பு சேர்த்து கஞ்சி செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.